கண்டாச்சிபுரம் சார்ந்த மடவிளாகம். எனக்கு கல்யாணம் ஆகி 18 வருஷம் ஆகுது. 18 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் கும்பாபிஷேகம் நடத்துகிறாங்க. இது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அரசமரத்தடி விநாயகர், திரௌபதி அம்மன், கங்கை அம்மன் ஆகிய கோயில்களுக்கு மகா கும்பாபிஷேகம் பெரியோர்கள் முன்னிலையில், பொதுமக்கள் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது.
நாங்கள் வந்து இது வந்து 20 வருஷத்துக்கு அப்புறம் பார்க்குறோம். எனக்கு ரொம்ப சந்தோஷம். கலசமும் வாங்கிட்டு வந்துட்டேன் நான்.
கோயில் கும்பாபிஷேகத்துக்கு வந்தோம். ரொம்ப கூட்டமாக இருக்குது, நல்லா இருக்கு.
20 வருஷத்துக்கு அப்புறம் இப்போதான் நடந்துச்சு இந்த கும்பாபிஷேகம். நல்லா சிறப்பாக நடந்துச்சு. ஃபேமிலியோட வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம்.
இதற்கு ஒத்துழைப்பு அளித்த அனைத்து பொதுமக்கள், வியாபாரிகள் மற்றும் மாணவர்கள், இளைஞர்கள் அனைவருக்கும் விழாக்குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.